கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஆகையால் நான் இனி பொறுத்திருக்க கூடாமல் எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்குட்படுத்தினதுண்டோ என்று உங்கள் விசுவாசத்தை அறியும்படிக்கு அவனை அனுப்பினேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆத்துமாவை கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஒரு ஆத்துமா ஆதாயம் பண்ணணும்னா அவ்வளவு விலைக்கிரயங்கள் செலுத்தி தான் ஒரு ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள்ளாடி வழி நடத்துகிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் ஆண்டவர் அண்டைக்கு கொண்டு வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், நிறைய ஆத்துமாக்கள் திரும்பவும் சாத்தானிடத்தில் கள்ள உபதேசங்கள் மூலமாக போய் கொண்டிருக்கிறாங்க. அதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்குட்படுத்தினதுண்டோ என்று. அப்போ அவங்க கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு சம்பாதித்த ஆத்மா வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், வீணாய் போகும்படியான காரியங்களை பிசாசு வந்து சோதனையினால் அவர்களை உள்ள வைத்து அந்த ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஆத்மா எல்லாம் கள்ள உபதேசத்தினால சிதறடிக்கப்படும்படியான காரியங்களை பிசாசு இந்த நாட்களில் செய்து கொண்டு வருகிறான். ஸோ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், சோதனை நிச்சயமாக வரும். கள்ள உபதேசத்தினால பிசாசு வந்து நம்மளை சோதனைக்குட்படுத்துவான். இதுதான் உண்மையான உபதேசம், இந்த ஊழியர் சொல்லுவது தான் உண்மையான உபதேசம் அப்படின்னு சொல்லி கள்ள உபதேசத்தை நம்மளிடத்துல வந்து கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்ளும்படியான காரியங்களை செய்ய வைப்பான். அப்போ நம்ம வந்து உண்மையான உபதேசத்தில் நிலைத்திருக்கிறோமோ, ஆதியில் நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், அந்த ரட்சிப்பு எந்த உபதேசத்தினால வந்தோ அதுதான் மூல உபதேசம், உண்மையான உபதேசம். அதில் நாம் நிலைத்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்மை விசுவாசத்தில் நிலை நிற்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மை பரீட்சித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்காங்க, உங்கள் விசுவாசத்தை அறியும்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்றைக்கும் நம்ம விசுவாசத்தில் உறுதியாக நிற்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஜெபிக்கணும். பவுல் அப்போஸ்தலர் பவுல் கூட ஒரு வசனத்தில் சொல்லியிருப்பாங்க, என்ன அப்படின்னு சொன்னால், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படின்னு. அப்போ நாமளும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய விசுவாசத்தை முடிவு பரியந்தான் காத்து கொள்ளணும். அப்போதுதான் நமக்கு அந்த ஜீவ கிரீடம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பாரு.